முதல் விக்கெட் KN Nehru. அடுத்தடுத்து 5 அமைச்சர்கள் பட்டியல் தயார். ஆளுநர் மாளிகையில் இருந்து பறந்த உத்தரவு. சமீபத்தில் அமைச்சர் KN நேருவின் துறையான நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறையில் பணியிட நியமனங்களில் பெரும் ஊழல் நடந்ததாக அமலாக்கத்துறை ஆதாரங்களுடன் தமிழக காவல்துறை தலைமை இயக்குநருக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. இது தொடர்பாக FIR பதிவு செய்யவும் தமிழக காவல்துறை தலைமை இயக்குநருக்கு அமலாக்கத்துறை கடிதம் மூலம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் அமைச்சர் KN Nehru மற்றும் அவருடைய உறவினர் வீடுகளில் நடத்திய அமலாக்கத்துறை சோதனையில் நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறையில் பணியிட நியமனங்களில் பெரும் ஊழல் நடந்ததற்கான ஆதாரம் தங்களிடம் சிக்கி இருப்பதாக அமலாக்கத்துறை தங்கள் கடிதம் மூலம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் தமிழக காவல்துறை தலைமை இயக்குநருக்கு இது தொடர்பாக கடிதம் அனுப்பிய அமலாக்கத்துறை கடந்த அக்டோபர் 29ஆம் தேதி இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழை தொடர்பு கொண்டு அமைச்சர் KN Nehru தொடர்பாக இதுபோன்ற ஒரு கடிதத்தை தமிழக காவல்துறை இயக்குநருக்கு அனுப்பியுள்ளதாக அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழுக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழ் இது தொடர்பான செய்தி வெளியான பின்பே எதிர்க்கட்சிகள் எந்த விவகாரத்தை மிக தீவிரமாக கையில் எடுத்து அரசியல் செய்ய தொடங்கினார்கள். மேலும் டெல்லி மேலிடத்தில் இருந்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையை தொடர்பு கொண்டு அமைச்சர் KN Nehru குறித்து விவகாரம் மக்கள் மத்தியில் பேசப்பட வேண்டும், அதற்கான வேலையை உடனே தொடங்குங்கள் என உத்தரவு வந்ததை தொடர்ந்து பாஜக தலைவர் அண்ணாமலை அவருடைய சமூக வலைதளத்தில் அமைச்சர் KN Nehru விவகாரம் குறித்து அமலாக்கத்துறை தமிழக காவல் தலைமை இயக்குநருக்கு கடிதம் எழுதியது குறித்து அம்பலப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து இந்த விவகாரமே மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியது. இந்த நிலையில் அமைச்சர் KN Nehru திமுக தலைமையை சமீபத்தில் தொடர்பு கொண்டு தன்னை பற்றி அமலாக்கத்துறையில் போட்டுக் கொடுப்பதே சொந்த கட்சியினர்தான் என ஒரு சில முக்கிய திமுகவினர் மீது குற்றச்சாட்டுகளை திமுக தலைமையிடம் அமைச்சர் KN Nehru தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்பொழுது அமலாக்கத்துறை அனுப்பிய கடிதத்தின் அடிப்படையில் FIR பதிவு செய்தால் அது அமைச்சர் KN நேருவுக்கு சிக்கலை ஏற்படுத்தும் என்பதால் அமைச்சர் KN நேருவை காப்பாற்றும் முயற்சியில் இறங்கியுள்ள திமுக அரசு விஜிலன்ஸ் பக்கம் இதை விசாரிக்க வைத்து அமலாக்கத்துறை அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிட்டது போன்று எதுவுமே இல்லை என இதை அப்படியே முடித்துவிடலாம் என முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் அமைச்சர் KN Nehru போட்டி ஒன்றில் திமுகவில் இருக்கும் ஒவ்வொருவரையும் குறிவைத்து அடிப்பதற்கு பாஜக தயாராகிவிட்டது.
அதில் முதல் பலி நானாகிவிட்டேன் என தெரிவித்திருந்தார். இதன் பின்னணியில் இதுவரை ஆளுநர் மாளிகையில் சேகரிக்கப்பட்டு இருந்த திமுக அமைச்சர் பற்றிய பல தகவல்கள் அமலாக்கத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் தற்பொழுது முதல் விக்கெட்டாக KN Nehru விழுந்துள்ளார். அடுத்தடுத்து அமைச்சர்கள் ஏவ வேலு, அமைச்சர் மூர்த்தி, அமைச்சர் சக்கரபாணி, அமைச்சர் சேகர் பாபு, அமைச்சர் அன்பில் மகேஷ் என மிகப்பெரிய பட்டியல் அமலாக்கத்துறை கைவசம் உள்ளதாக கூறப்படுகிறது.